ஓம் ஸ்ரீ பாலசுப்ரமணியரை போற்றி தீபன் ஆஸ்ட்ரோ டாட் காம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் வடிவே ஒவ்வொரு மாதமும் நம்ம மாதப்பலனாக நம்ம வந்து பலனாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம் ரிசவராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரிசவராசியை பொறுத்த வகையில் உழைப்பு வருமானம் குடும்பத்தின் தேவைக்காக குடும்பத்தை அடுத்த நிலைக்கு உயர்த்திறதுக்காக தன்னோட உழைப்பை அதிகப்படுத்தக்கூடியவர்கள் தன்னையே தியாகம் செய்யக்கூடியவர்கள் தன் குடும்பத்தை மேம்படுத்துவதற்காகவும் குடும்பத்தின் வளர்ச்சிக்காகவும் மேம்படுத்துவதற்காகவும் பார்த்தீங்கன்னா தன்னை தியாகம் செய்யக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிசவராசி அன்பர்கள் தான் ரிசவராசி அன்பர்களை பொறுத்தளவில் உழைப்புக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் குடிக்கக்கூடியவங்க வருமானம் வருது வல்ல அப்படிங்கிறது மற்ற விஷயம் ஆனால் டெய்லி எந்திரிச்சா வேலை பார்க்கணும் உழைக்கணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கறதுல பார்த்தீங்கன்னா உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா செலுத்தக்கூடியவங்க உடல் உழைப்பால் இவங்க உயர்ந்த உயர பெரும் உயரத்துக்கு செல்லக்கூடியவர்கள் இவர்கள் உழைப்பு தாங்க இவங்கள முன்னேற்றம் எந்த அளவுக்கு இவங்களோட தொழிலில் இவங்களோட வேலையில் அதிகப்படியான உழைப்ப செலுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களோட முன்னேற்றம் அப்படிங்கிறத யாராலுமே தடுக்க முடியாது அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது தான் மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா ரிசவராசி அன்பர்கள் ரிசவராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது கிரக இந்த கிரகநிலைக்கு ஏற்றால் போல நிகழ்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இப்போ பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கார் அது பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் அதிபதி கூட சேர்ந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் அப்ப பாருங்க எவ்வளவு அழகா அமைஞ்சிருக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட ராசி அதிபதி சுக்கிரன் சுக்கிரன் போய் ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல சேர்ந்துருக்கிறதும் ஏழாம் அதிபதி கூட சேர்ந்திருக்கிறதும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட மனைவி வழியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நல்ல அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னே சொல்லணும் வண்டி வாகனங்கள் நீங்க வாங்கலாம் தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா தொழில் செய்யலாம் நிலம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அதே போல் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீண்ட நாளா தனக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் பணம் பொருள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீ அழகா இந்த காலகட்டத்தில் வந்து சேர்ந்துடும் அது இல்லாம மனைவியோட பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா சேரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது அதுவும் இல்லைங்க இன்னொரு விஷயம் இந்த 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 பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் திருமணங்கள் கைவிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பமா இருக்குது காதல் திருமணங்கள் கைகூடும் எண்ணங்கள் நிறைவேறும் எந்த மாதிரி நீங்கள் உங்களோட உங்களோட வாழ்க்கையை திட்டமிட்டிருக்கீங்களோ அந்த மாதிரி பயணத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்கலாம் தொடங்குறதுக்கான அனைத்து சிறப்பான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் இருக்குது ஸோ இப்போ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது ரொம்ப அற்புதமான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது அதே போல பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான பணம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நீண்ட நாளாக தனக்கு வ கிடைக்கக்கூடிய சொத்து மற்றபடி வண்டி வாகனங்கள் அல்லது மனைவளியிலிருந்து உங்களுக்கு வர வேண்டியது அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் அதே போல உங்களுடைய அப்பாவோட உதவி உங்களுக்கு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் படிக்கணும் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா உயர்கல்வி படிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்கு வேலை சார்ந்து முயற்சி செஞ்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அதுவும் பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் ரிசர்வ ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில் ரிசர்வராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுத்து வச்சவங்களதான் இருக்கிறாங்க அதே போல சிறு சிறு மருத்துவமனை செலவுகளும் இருக்குது உடல் உபாதைகள் வந்து போகக்கூடிய நேரம்தான் இந்த காலகட்டத்துல எந்த எந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானம் உழைப்பில்லா வருமானம் சொல்லக்கூடிய நிறைய வருதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறு சிறு செலவுகளும் உங்களுக்கு சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த காலகட்டத்தில் வீடு கட்டணும்னு திட்டமிட்டிருந்தா வீடு கட்டணும் அல்லது திருமணம் நீண்ட நாளா ரிசுவராசி அன்பர்களுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன் திருமணம் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொண்ணு பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் அமையும் அதே போல் பொண்களுக்கு நல்ல வரணமையும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு திருமண காலகட்டம் ஏற்பட ஒரு நல்ல தான் ராசி அதிபதியும் ஏலாம் அதிபதியும் ஒன்னா சேர்ந்து பாக்கியில இருக்கிறதுனால நீண்ட நாளா திருமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு சோர்ந்து போய் சோர்வா இருப்பாங்க இப்ப பாத்தீங்கன்னாக்க சொல்லி வச்சிருந்த இடத்துல இருந்து ஒண்ணுக்கு ரெண்டு பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி அங்க வந்து வறண்டு இருக்குது இங்க வந்து பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி தகவல்கள் நிறைய வரும் அதுக்கான கைகூடி வரக்கூடிய திருமண காலகட்டம் கைகூடி வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும் அது இல்லாம பதினோராம் அதிபதியும் நாலாம் அதிபதி பதினோராம் அதிபதி கூட சேர்ந்துருக்கார் இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கிறார் அப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆட்சி பெற்ற சூரியன் கூட இரண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது குடும்பத்திற்கு நல்ல வருமானம் வரக்கூடிய இது வண்டி வாகனங்கள் பயணத்தால் லாபம் ஒரு இடம் விட்டு இடம் சென்று ஒத்துழைவு செய்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்ல லாபம் உண்டு படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்வித்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும் பொதுவாகவே ரிசவராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல பலன்கள் அதிகமாக தரக்கூடிய மாதம் அப்படின்னு தான் சொல்லணும் எந்த வகையிலும் குறைபாடுகள் இல்லாத ஒரு நல்ல தான் இந்த மாதம் இருக்குது அது இல்லாம இந்த ரிசவராசில பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை ரோகிணி மிருக சீடம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது இப்போ கார்த்திகை நட்சத்திர கரகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படின்னா நாலாம் அதிபதி எங்கே இருக்கிறார் நாலாம் அதிபதி பார்த்தோன்னா பத்தில் இருக்கார் அப்போ தொழில் சார்ந்து முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தொழில் அமையும் அதே போல் அந்த தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஆட்கள் வேலையாட்கள் வாய்ப்புகள் அதே போல் விவசாயத்திலிருந்து இவங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும் அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்தை பொறுத்தளவுல அவங்க வந்து ஜென்ரல் கவர்மெண்ட்ஸ் சார்ந்த வேலைகள்ல முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதே போல் பயணத்தால் லாபம் வெளியூர் வெளிநாடு செல்லலாம் அந்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஹோட்டல் தொழில் செய்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல முன்னேற்றமான காலகட்டமான இந்த காலகட்டம் இருக்குது அடுத்து மிருக சீட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா சீட நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம் அவங்களுக்கு மனைவி வழியிலேருந்து ஆதாயம் உண்டு நீண்ட நாளா மனைவிக்கும் அவங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு வழியிலேருந்து சொத்து பத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு இந்த அமைப்புகள் எல்லாமே மிருகசீர நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டத்தில் இது சார்ந்த விஷயங்கள் அவங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது அப்போ இந்த ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா ரிசவராசிக்கு இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாதம் தான் ஏன்னா நல்ல நற்பலன்கள் நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகளை அதிகப்படுத்தினால் வெற்றி என்பது தானாகவே கிடைக்கும் அந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னே சொல்லணும் இவங்க நல்லாவே சொல்லணும் மார்ச் மாதத்தை அளவுல பார்த்தோம் அப்படின்னா ராகு பகவான் பதினொன்றில் இருக்கிறதுனாலையும் இது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் அதிபதி பதினொன்றில் மாறக்கூடிய ஒரு பிற்பகுதியில் மா மார்ச் மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தோம்னா ராகு கூட போய் சேர்றார் அப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டுக்காக முயற்சி செஞ்சிருந்தவங்க வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு பல தொழில்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு கவிஷன் மூலமாக நிறைய வருமானங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும் பொதுவாகவே ரிஷபராசியை பொறுத்தவரையில் மார்ச் மாதம் ஒரு அற்புதமான மாதம்